சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பற்றின நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ பாருங்க. இன்னைக்கும் மகாலட்சுமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்டதும் அஷ்டதிக்கு கஜகள்னு சொல்லக்கூடிய 8 யானைகள் பெண் யானைகளோட அவளுக்கு மங்கள நீராட்டினு புராணங்கள் சொல்லுது. அஷ்டலக்ஷ்மிகளும் திருமால் கிட்ட அடைக்கலம் பெற்றிருக்கிறதுனால அவர் லக்ஷ்மிபதி அப்படின்னு கொண்டாடப்படுறாரு. 8 வகை செல்வங்களை வாரி வழங்குறவ தான் இவா. லக்ஷ்மி தேவி பொறுமை மிக்கவள், எல்லாருக்குமே நன்மையே செய்வாள்னு அதர்வண வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா பெண்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவளால பொறுத்துக்கவே முடியாது. அவள் நித்திய சுமங்கலி, மஞ்சள் பட்டு உடுத்தி காட்சி கொடுப்பா. கணவரான திருமாலோட மார்புல குடியிருப்பா. பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி இது எல்லாத்துக்கும் அதிபதியும் இவாதான். யானைகளோட பிளிரலை லக்ஷ்மி தேவி விரும்பி கேட்கிறான்னு வேத மந்திரமான ஸ்ரீ சூக்தம் சொல்லுது. கோலக்ஷ்மி அப்படின்னு பசுக்களை அழைக்கிறாங்க. கிரகப்பிரவேசம் நடத்துறப்போ பசுக்களை வீட்டுக்குள்ள அழைச்சி செல்றது மூலமா லக்ஷ்மி தேவி முதல்ல செல்றா அப்படின்றது ஐதீகம். பசு கூட்டங்களுக்கு நடுவுல திருமகள் வீற்றிருக்கிறா. விஷ்ணு அப்படின்றதுக்கு எங்குமே வியாபித்திருப்பவர் அப்படின்னு பொருள். லக்ஷ்மம் அப்படின்னா குறிப்பு இல்லைன்னா அடையாளம்னு பொருள். விஷ்ணு பகவான் தான் எங்கும் நிறைந்துள்ளதை விளக்குறதுக்காக உலகத்துல இருக்கக்கூடிய அழகுகள் எல்லாத்தையும் ஒன்னாக்கி அமைத்து இருக்கக்கூடிய அடையாளம் தான் மகாலட்சுமி. லக்ஷ்மி அப்படின்னா அழகுன்னு பொருள், லக்ஷ்மினா அன்புன்னு பொருள், லக்ஷ்மினா கருணைன்னு பொருள், லக்ஷ்மினா இரக்கம்னு பொருள், லக்ஷ்மினா செல்வம்னு பொருள். வெறும் அச்சடித்த காகிதங்களையும் சில்லறை நாணயங்களையும் கொடுப்பவ கிடையாது மகாலட்சுமி. அன்பையும் அழகையும் கருணையையும் இரக்க குணத்தையும் தரக்கூடியவா. ஒரு வீட்டுல மகாலட்சுமி குடியிருக்கிறா அப்படின்னா அந்த வீட்டுல நிம்மதி இருக்குது அப்படின்னு பொருள். அந்த வீட்டுல சந்தோஷம் இருக்குது அப்படின்னு பொருள். நோய் நொடிகளோ பெரிய அளவுல வைத்திய செலவுகளோ இல்லை அப்படின்றதும் பொருள் தான். உறவுல பிரிவுகளோ அதுல முறிவுகளோ இல்லை அப்படின்னு அர்த்தம். பிள்ளை செல்வங்களால எந்த தொல்லையும் இல்லை அப்படின்னு பொருள். கற்ற கல்விக்கோர் வேலை, பெற்ற ஞானத்திற்கு ஏற்ற மதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வீட்டுல விபத்துகளும் துர்மரணம் எதுவுமே நடக்கவில்லை அப்படின்னு அர்த்தம். ஆதிகாலம் தொட்டே மகாலட்சுமி இருந்திருக்கிறா. அதுக்கப்புறமா எப்படி பாற்கடல்ல இருந்து வெளிவந்தா அப்படின்னா அது ஒரு கதை. லக்ஷ்மி பிருகு முனிவரோட மகளா பார்கவி அப்படின்ற பேர்ல சொர்க்கத்துல இருந்தா. ஒரு தடவை துர்வாச முனிவர் திருமாலால மகிமை பெற்ற பாரிஜாத மலரோடு தேவேந்திரனை பாக்குறதுக்காக வந்தார். அந்த மலரை அவனுக்கு கொடுக்கவும் செஞ்சாரு. அதோட பெருமை உணராத இந்திரன் அந்த மலரை தன்னோட யானை கிட்ட கொடுக்க அது காலால நசுக்கி அழிச்சிடுச்சு. இதனால கோபம் கொண்ட துர்வாசர் இந்திரன் கிட்ட இருந்து லக்ஷ்மி கடாட்சம் விலகட்டும் அப்படின்னு சபிச்சிட்டாரு. லக்ஷ்மியோட அருட்பார்வை நீங்கினதுனால இந்திரன் எல்லாத்தையுமே இழந்துட்டான். அந்த நேரத்துல மகாலட்சுமி சொர்க்கத்துல இருக்க பிடிக்காம பாற்கடலை தன்னோட இருப்பிடமா கொண்டா. பாற்கடலை கடையிறப்போ சந்தினர், ஐராவதம், உச்சைஸ்வரவஸ் அப்படின்ற குதிரை, காமதேனு இவங்களோட பாற்கடல்ல இருந்து தோன்றுனா. கையில மாலையோட அவதரித்த லக்ஷ்மி எல்லாத்துலயும் நிகரில்லாதவரா விளங்குன மகாவிஷ்ணுவை தன்னோட பதியா வரித்தா. அப்போ அவளோட அலட்சுமின்னு சொல்லக்கூடிய மூத்த தேவியும் தோன்றுனா. மூத்த தேவி எல்லா வகையிலையும் லக்ஷ்மிக்கு நேர்மாறான குணம் கொண்டவள். மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருமணம் ஏற்பாடானது. ஆனா அக்கா இருக்க தங்கையான எனக்கு திருமணமா அப்படின்னு லக்ஷ்மி தேவி கேக்குறா. அலட்சுமியை ஏற்க யாருமே முன் வரல. அந்த நேரத்துல உலக நன்மையை உத்தேசித்து உத்தாலக முனிவர் மூத்த தேவியை திருமணம் செஞ்சு கொள்ள சம்மதிச்சாரு. அப்படியே திருமணமும் நடந்தது. அதுக்கப்புறமா மகாவிஷ்ணு மகாலட்சுமி தெய்வீக தம்பதிகளோட திருமணமும் நடந்தது. அன்னையில இருந்து மகாவிஷ்ணுவோட வலது மார்பை தன்னோட இருப்பிடமா கொண்ட லக்ஷ்மி தேவி. பூஜைகள் அப்போ நிவேதிக்கப்படக்கூடிய தாம்பூலத்துல மகாலட்சுமி வாசம் செய்யற ஐதீகம். ஸ்வஸ்திக் சின்னம், வெண் சாமரம், பூரண கும்பம், அடுக்கு தீபம், ரிஷபம், வலம்புரி சங்கு, ஸ்ரீவத்சம், குடை போன்ற 8 பொருட்கள்ல திருமகள் உறையிறதுனால இவை அஷ்டமங்கல பொருட்கள் அப்படின்னு போற்றப்படுது. பால், தேன், தாமரை, தானிய கதிர்கள், நாணயங்கள் இந்த 5லயும் திருமகள் வாசம் செய்யறதுனால இத பஞ்ச லட்சுமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வில்வம், தாமரை, வெற்றிலை, நெல்லி, துளசி, மாவிலை இது எல்லாம் திருமகள் அருள் பெற்ற தெய்வீக மூலிகை கொண்டதா கருதப்படுது. பாற்கடல்ல இருந்து தோன்றினதுனால உப்பும் திருமகளோட வடிவமா தான் இருக்கு. பொதுவா அஷ்டலட்சுமி வடிவத்துல வணங்கப்படுற அந்த மகாலட்சுமி தேவி. நிம்மதியான சந்தோஷமான வாழ்வு அமையறதுக்காக இவளோட அருள் நமக்கு கண்டிப்பா தேவை. மகாலட்சுமி தன்னை அஷ்ட சக்திகளா பிரிச்சுட்டு அருள் கொடுக்குறா. அஷ்டலட்சுமிகள் பற்றி முதல்ல பார்த்துடலாம். ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி. ஒவ்வொரு யுகத்திலையும் அன்னை மகாலட்சுமி அஷ்டலட்சுமி உருவத்தை தாங்குறா. அதனால யுகங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த அஷ்டலட்சுமிகளோட பெயர்களும் மாறும்னு புராணங்கள் சொல்லுது. வைகுண்டத்துல மகாலட்சுமியாவும், சொர்க்கத்துல சொர்க்க லட்சுமியாவும், அரசர்கள் கிட்ட ராஜ்ய லட்சுமியாவும், குடும்பங்கள்ல கிரக லட்சுமியாவும், அழகு இருக்கிறவங்க கிட்ட சௌந்தரிய லட்சுமியாவும், புண்ணிய ஆத்மாக்கள் கிட்ட பிரீதி லட்சுமியாவும், சத்திரிய குலங்கள்ல கீர்த்தி லட்சுமியாவும், வியாபாரிகள் கிட்ட வர்த்தக லட்சுமியாவும், வேதங்கள் ஓதுவோர்கிட்ட தயா லட்சுமியாவும் அருள் கொடுக்கிறா. அழகோட உறைவிடம், ஆனந்தத்தோட பிறப்பிடம் தான் இவா. லக்ஷ்மிக்கு பல பெயர்கள் உண்டு. தாமரையால், அலைமகள், திருமகள், செந்திரு அப்படின்னு தமிழ்ல பெயர்கள் இருக்கு. வடமொழியில சௌந்தரிய லட்சுமி, கீர்த்தி லட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தான லட்சுமி, மேதா லட்சுமி, வித்யாலட்சுமி, துஷ்டி லட்சுமி, புஷ்டி லட்சுமி, ஞானலட்சுமி, சாந்தி லட்சுமி, சாம்ராஜ்ய லட்சுமி, ஆரோக்கிய லட்சுமி, அன்னலட்சுமி, ராஜ்யலட்சுமி, குபேரலட்சுமி, நாகலட்சுமி, கிருகலட்சுமி, மோட்சலட்சுமின்னு இவளுக்கு பெயர்கள் அநேகமா இருக்கு. ஸ்ரீ அப்படின்னா செல்வம், பூனா பூமி, சரஸ்வதினா கல்வி, பிரீதி அப்படின்னா அன்பு, கீர்த்தினா புகழ், சாந்தினா அமைதி, துஷ்டினா மகிழ்ச்சி, புஷ்டினா பலம். இந்த 8 சக்திகளும் அஷ்டலட்சுமிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. செல்வத்தோட தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு பிரியை.
கிரியா சக்தி லக்ஷ்மி திருப்பாற்கடல்ல இருந்து அமுதத்தோட தோன்றினவா. அமுத மயமானவள். பொன்னிற மேனியோட கமலாசனத்துல, அதாவது செந்தாமரையில வீற்றிருக்கிறா. இவளை 4 யானைகள் எப்பவுமே நீராட்டுது. செல்வ வளம் தந்து வறுமையை அகற்றி அருள் கொடுக்கிறவா. இதோட பதிவு முடிஞ்சது. அடுத்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பற்றின இன்னொரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் லட்சுமி தேவி பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.